66 படுக்கை வசதிகள் கொண்ட நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கோத்தகிரி அரசு மருத்துவமனையில் தற்போது சிறப்பு பகுதி மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் ரூபாய் 3 கோடியே 3 லட்சம் செலவில் புதிதாக விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு, அறுவை அரங்கு மற்றும் புறநோயாளிகள் பிரிவு கொண்ட கட்டிடம் மக்கள் பயன்பாட்டிற்கு மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் திறந்து வைத்தனர். கோத்தகிரி மற்றும் அதன் சுற்றுப்புற கிராமங்களில் வாழும் மக்களுக்கு, சுற்றுலா பயணிகளுக்கும் சிறந்த முறையில் 24 மணி நேரம் சிகிச்சை அளித்திட இப்புதிய மருத்துவ கட்டிடத்தின் மேல் தளத்தில் 10 படுக்கைகள் வசதி கொண்ட விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு, அறுவை சிகிச்சை அரங்கமும் உள்ளன. விபத்து மற்றும் சில நோயாளிகளுக்கு ஏற்படும் உயிரிழப்புகளை தவிர்க்கும் வண்ணம் சிறந்த முறையில் அனைத்து நவீன மருத்துவ உபகரணங்களும் சிகிச்சை அளிக்கும் இக்கட்டிடம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கீழ்த்தளத்தில் உள்ள புற நோயாளிகளில் சிகிச்சை பிரிவுகள் ஆண்கள் மற்றும் பெண்கள் தனித்தனியாக சிகிச்சை அறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மாற்றுத்திறனாளிகள், முதியோர்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் சிரமமில்லாமல் சிகிச்சை பெற அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன.